பொதுவாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காம்போ பலன்களை பார்த்தோமேயானால், மீனத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான், மிதுனத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான், கும்பத்திலே வருகின்ற ராகு பகவான், சிம்மத்திலே வருகின்ற கேது பகவான், இவர்களெல்லாம் சேர்ந்தான் நம்மளை ஆப்ரேட் பண்ண போறோம். மீனம் என்பது இந்த பக்க குவாட்ரண்ட், மிதுனம் என்பது இந்த பக்க குவாட்ரண்ட், கீழே சிம்மம், இந்த பக்கம் என்ன இருக்கு ராகு கும்பத்துல. இப்போ சனி மீனத்தில் வருவது நிறைய பேருக்கு ஏழரை சனி, அப்படி இப்படி ஜென்ம சனி, கே நம்ம கண்டக சனி எல்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையில் சொல்ல போனால் நண்பர்களே, சனி உங்களுக்கு எந்த தோஷமும் பண்ண மாட்டார். ஏன்னா அவர் குருவனுடைய வீட்டில் இருக்கிறார். இந்த சனி வந்து இந்த இந்த கேந்திரத்தை அவர் பார்த்துக்கிறார். அதே மாதிரி குரு என்ன பண்றார், மிதுனத்துல புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது டிஜிட்டல் கார்டாக மாறி பல பல இன்னோவேஷன்ஸை செய்து தருகிறார். Social media promotions, Instagram, Facebook, Twitter use பண்றவங்களாம் மிக அற்புதமான காலமாக இது இருக்கும். மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பல பல புதிய பரிமாணங்களை இது தரும். கல்வி, அதாவது ஸ்கூல்ஸு, காலேஜஸ், டியூஷன் சென்டர் வச்சிருக்கலாம், மிக அற்புதமான காலமாக இது இருக்கும். இது எல்லாத்தையும் என்ன பண்றார், அந்த குரு பகவான் தருகிறார். ராகு கும்பத்திலே இரு இருந்து சனியினுடைய வீட்டில் இருக்கிறார் இந்த ராகு பகவான். ஸோ ராகு சனியில் இருக்கும் பொழுது, சனியினுடைய வீட்டில் இருக்கும் பொழுது மிக அற்புதமான, ஏன்னா சனியோட மித்திரன் ராகு, நீதியும் நேர்மையையும் தருகிறார். காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம் என்பதால் நிறைய லாபங்களை தருகிறார் இந்த ராகு பகவான். ஐந்தாம் வீடு என்பது யோகஸ்தானம். ஐந்தாம் வீடு அந்த யோகஸ்தானத்திலே கேது பகவான் இருக்கும் பொழுது உலக மக்கள் எல்லாம் ஆன்மீகத்தில் ஆட்படுத்துவது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மக்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறது போன்றவையெல்லாம் இந்த கேது பகவான் செய்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காம்போனே எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலும் இந்த ஜூன் மாதம் வரைக்குமே போ போ போயிடுச்சு. ரொம்ப நாளாக செவ்வாய் பகவான் எதுக்கு கடகத்தில் இருந்தாருன்னு அவருக்கு தான் தெரியும். ரொம்ப நாளாக செவ்வாய் கடகத்திலே இருக்கார், ரொம்ப நாளாக சுக்கிரன் மீனத்திலே இருக்கார். இதெல்லாம் சேர்ந்த காம்போ தான் இந்த வருடம். இதர் இது தரும் பலன்களை அடுத்த ஆறு மாதம் நாம் அனுபவிக்கவிருக்கிறோம். உலகெங்கிலும் இருக்கும் கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகர ராசிக்காரர்கள், என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கவிருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காம்போ பலன்களில். என்ன காம்போ? வழக்கமா என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, மகர ராசிக்கு டைம் சரியில்லை, மூன்றிலே சனி, அதே மாதிரி ஆறிலே குரு, இந்த மாதிரிலாம் வந்து மகர ராசிக்காரர்கள் பயந்துட்டு இருக்கீங்க. மூன்றிலே சனி, ஆறிலே குரு. இந்த மூன்றாம் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து முயற்சிகள் எல்லாம், மூன்றாம் இடம் என்பது முயற்சி, முயற்சிகள்லாம் தடை பண்றாரு, அப்படியாக்கும் இப்படியாக்கும்லாம் நினைக்கிறீங்க. ஆனால் உண்மையில் நண்பர்களே, அந்த மூன்றாம் வீட்டு சனிக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா சகாய சனி. எது? சகாய சனி. சகாய சனினா என்ன அப்படின்னா, உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய சனி இந்த சகாய சனி. மூன்றில் இருக்கின்ற சனி மூன்று நான்கு ஐந்தை பார்க்கிறார், புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார், குழந்தை கிடைக்க போகுது. மூன்றில் இருக்கக்கூடிய சனி ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஆனா இதுதான் நீங்க ஜாக்கிரதையா நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது அப்பாவுக்கான பாவகம். சனினா அப்பாவுக்கு பிடிக்காது, அப்பாங்கிற பாவகத்தை சனிக்கு பிடிக்காது. அதனால அப்பாவுக்கு ஆபத்து, அப்பாவுக்கு பிரச்சனை போன்றவை உருவாகுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். சனி ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது, அப்பா மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. சனி பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டை பார்க்க, விரயஸ்தானத்தை பார்க்கிறார். விரயஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது விரயங்கள் எல்லாம் குறையும். எதெல்லாம் பொருள் விரயங்களாக சென்றதோ அதெல்லாம் குறைந்துவிடும். இதெல்லாம் சனி தரும் அற்புத பலன்கள். இல்லற வாழ்க்கையில் இன்பங்கள் ஏற்படும். செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரியாகும். அடுத்ததாக மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தரும் அற்புத பலன்கள். குரு என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திலே குரு வந்திருக்கிறார். இதை பார்க்கிறவங்க என்ன சொல்றாங்க, ஆறுல குரு வந்தா என்ன, உங்களுக்கு வந்து மறைவு ஸ்தானம், குரு மறைஞ்சிட்டாருங்கிறாங்க. உண்மை அதுவல்ல. ஆறாம் இடத்து குரு என்பது என்ன தருகிறது என்றால் பனிரெண்டு கூடிய குரு பகவான் ஆறில் மறைகிறார். விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. விபரீத ராஜயோகம், பன்னிரெண்டு கூடியவன் ஆறில் மறைந்தால் விபரீத ராஜ. இந்த குரு பகவான் ஆறிலிருந்து ஐந்தாம் பார்வையாக பத்தை பார்க்கிறார். ஆறிலிருந்து ஏழாம் பார்வையாக பனிரெண்டை பார்க்கிறார். இந்த வருஷம் யார் யாரை பார்க்கிறாங்களோ இல்லையோ, தனுசு ராசிக்காரங்களை எல்லாரும் பார்க்கிறாங்க. குருவும் பார்க்கிறார், சனியும் பார்க்கிறார். அப்போ பன்னெண்டை பார்க்கிறார். அதனால திரும்ப அதே தான் இல்வாழ்க்கை சரியாகும்னு சொன்னேனே அதே தான். அதே மாதிரி புனித புண்ணிய திருத்தலங்களுக்கு போறது போன்ற இதெல்லாம் ஏற்படும். இது மாதிரி திருப்பதி போகிறது, இங்கெல்லாம் போகிறது, ஒரு ஒரு ட்ரிப் மாதிரி எல்லா திருத்தலங்களுக்கும் போயிட்டு வர்ற ஒரு ட்ரிப்பு, அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்து குரு பகவான் என்ன தருகிறார், உங்களுடைய ஆறாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டுல ராகு இருக்கார். ராகு பகவான் ரெண்டாம் இடத்திலிருந்து தனஸ்தானத்தை தனஸ்தானத்தை நிறைக்கிறார். அப்படி பணத்தை கொட்டுறார் ராகு. ராகு ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகுனா அர்த்தகாரியம் மகாவீரியம்னு பேர். மிகப்பெரிய உடலை கொண்ட அந்த ராகு பகவான் பெரிய பெரிய சாதனைகளை எல்லாம் செய்கிறார். நிறைய பண வரவை உண்டாக்குகிறார். இதெல்லாம் ராகு தரும் அற்புத பலன்கள். ரெண்டாம் இடத்து ராகு, அதை குரு பார்க்கும்போது குரு சண்டால யோகம் ஏற்பட்டு பணம் வருவதற்கான பணம் வரும் பல வழிகள் உங்களுக்கு உண்டாகிறது. இதெல்லாம் ராகு தருகிறார். ஸோ இந்த வருடம் மகர ராசிக்காரர்கள் ஒரு பக்கம் சனி மூன்றிலிருந்து முயற்சிகளையும் சகோதர பாவங்களையும் தருகிறார். ஒரு பக்கம் குரு ஆறிலிருந்து வியாதி கடன் கஷ்டத்தெல்லாம் கிளியர் பண்றார். ஒரு பக்கம் ராகு பகவான் ரெண்டிலிருந்து தனஸ்தானத்தை உண்டாக்குகிறார். ஆனால் பிரச்சனை என்னன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, இதுதான் பெரிய பிரச்சனை. எட்டாம் இடம் என்பது மறைவுஸ்தானம், எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம், எட்டாம் இடம் என்பது அசையா சொத்துக்கள். அந்த இடத்துல கேது வரும் பொழுது சொத்தை கொண்டு போய் பிளட்ஜ் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சொத்தை அடமானம் வைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். சொத்தை நீங்க அடமானம் வச்சீங்கன்னா திரும்ப கிடைக்காது, மறந்துருங்க. அது ஒண்ணு மட்டும் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். வீடு பத்திரத்தை அடமானம் வச்சேன் சார், வட்டிக்கு ஒரு மூணு லட்சம் வாங்கினேன், கையில லேண்ட் இருந்தது அதை அடமானம் வச்சேன், ஜுவல்ஸ் இருந்தது அடமானம் வச்சேன். அசையா சொத்துக்களை அடமானம் வைக்கிறது ஒண்ணுதான். இந்த நேரத்தில் எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது அசையா சொத்துக்களை அடமானம் வைக்கிறது ஒண்ணுதான், நீங்க அதை மறந்துடுறது ஒண்ணுதான், போனா திரும்பாது. ஸோ மகர ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இதை ஹேண்டில் பண்ணணும். மகர ராசிக்காரர்கள் இருந்தாலும் மூன்றாம் இடத்து சனியும் ஆறாம் இடத்து குருவுமாக சேர்ந்து பொன்னான பலன்களை அள்ளித்தரப்போகிறார். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியா பெனாங் நகரிலே. மலேசியாவில் இருப்பவர்கள் பேரா, கிளாங், பெனாங் போன்ற நாடுகள் அங்கே இருக்கிறவங்கெல்லாம், மாகாணங்களில் கோலாலம்பூர் இருக்கிறவங்களாம் நேரடியாக என்னை சந்திக்க புக் பண்ணிக்கலாம். வார வாரம் மலேசியா வருகிறேன், என்னை சந்தியுங்கள். உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் பிரச்சனைகள்லாம் விஷ்ணுமாயா ஹோமங்கள் எல்லாம் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.